அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நிகழ்ச்சியில் நாம் கேட்கப் போவது ஆறுதல் தரும் நூறு இறைவசனங்கள். நம் வாழ்க்கையில் நோய், துன்பம், கவலை, தனிமை எது வந்தாலும் இறைவசனமே நமக்கு வலிமையும் நம்பிக்கையும் தருகிறது. ஆகவே மனதை அமைதியாக வைத்து ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்போம். கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு குறைவில்லாதிருக்கும். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தர் முறியப்பட்ட இருதயத்தாருக்கு அருகாமையில் இருப்பார். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். என் சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். என் கிருபை உனக்கு போதுமானது. ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் நல்லவர், அவர் நித்திய கிருபையுள்ளவர். சங்கீதம் நூறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ரட்சிப்பு கர்த்தருக்குரியது. யோனா இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தருடைய நாமம் பலமான கோபுரம். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் உடைந்த மனமுள்ளவர்களை ரட்சிப்பார். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். தேவன் நமக்கு உறைவிடமும் வல்லமையும் ஆவார். சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அவன் உன் பக்கத்தில் இருப்பதால் நீ அசைய மாட்டாய். சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உம்முடைய தடியும் ஊன்றுகோலும் எனக்கு ஆறுதலாயிருக்கும். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், காக்கிறார். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீ எங்கு போனாலும் கர்த்தர் உன்னோடு இருப்பார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் விசுவாசியானவர். ரெண்டு தெசலோனிக்கர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் உங்களை நண்பர்கள் என்று அழைத்தேன். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் உன்னை தினமும் சுமக்கிறார். சங்கீதம் அறுபத்தெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். உன்னை அழைக்கும் முன்பே நான் பதிலளிப்பேன். எசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நான் உன்னை என் கையினால் பொறித்திருக்கிறேன். எசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
கர்த்தரின் இரட்சிப்பு எசாயா பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தரின் கண்ணீரை துடைப்பார். வெளிப்பாடு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தரின் ஒளியும் இரட்சிப்பும் சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். பிலிப்பியர் நான்கு பதிமூன்றாம் வசனம். கர்த்தரை நம்புகிறவர் சகல வல்லமையும் பெறுவார். எசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை வலிமைப்படுத்துவேன். எசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம். என்னுள் வல்லமையாக செய்கிற அவரினாலே மிகுதியாக ஜெபிக்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தேழாம் வசனம். தேவன் நமக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை. ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உன் வலது கரத்தால் உன்னை தாங்குவேன். எசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அவருடைய வல்லமையால் உங்களை நிலைநிறுத்துவார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உம்முடைய கரம் வல்லமையாய் இருக்கிறது. சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நான் உன்னை வலிமைப்படுத்துவேன். எசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தர் உன்னை ஓய்வு கொடுப்பார். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கர்த்தரின் வல்லமையால் பலப்படுங்கள். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். போராட்டம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். என்னை நோக்கி அழைத்து கொள்ளும் நாள் உன்னை காப்பேன். சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் உன்னை தாங்குவேன், உன்னை விடுவிப்பேன். எசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். உன் வலிமை இல்லாமல் நான் உனக்கு வல்லமையாயிருப்பேன். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தேவன் உன் கால்களை வழுக்காமல் காக்கிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன்னை தீங்கின்றி நடத்துவேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தரிடம் சேர்ந்திருக்கிறவர் ஒரே ஆவி. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் வசனம். கர்த்தர் உன்னை வல்லவராக்குகிறார். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தரின் பாறை. சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தரின் கோட்டை. சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தரின் கேடயம். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவன் உலகத்தை அப்படியே அன்பு செய்ததினால் யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நித்திய அன்பினால் உன்னை நேசித்தேன். எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். தேவன் அன்பு ஆவார். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். எதுவும் தேவனுடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். அவன் உன்னை கரங்களினால் தாங்குவான். எசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவன் விசுவாசத்தில் செல்வந்தர். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் நூற்றி பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தரின் சித்தம் நல்லது, பிரியமானது. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவருடைய இரக்கம் வானத்தை போல உயர்ந்தது. சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவருடைய கிருபை வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கிறது. சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை தாங்குவேன். எசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவருடைய கிருபையினால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தேவன் உங்களுக்காக கவலைப்படுகிறார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் உன்னோடு இருப்பது மகிமை. சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவருடைய அன்பு கடலின் ஆழம் போன்றது. சங்கீதம் முப்பத்தாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தேவன் கிருபையின் தேவன். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தர் உன்னை ஆறுதல் படுத்துகிறார். எசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அவருடைய கிருபை மிகுந்தது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அவருடைய அன்பு நித்தியமானது. சங்கீதம் நூற்றி முப்பத்தாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தேவன் நம் பிதாவாய் இருக்கிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் உன்னுடைய இருதயத்தை ஆறுதல் படுத்துவார். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவன் விசுவாசம் உள்ளவர். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நீ சாந்தியாய் இருப்பாய், பயப்படாதே. மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உன்னை நோக்கி உண்டான என் யோசனைகளை நான் அறிகிறேன். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைக்கும் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். என் ஆவிக்காக நான் உன்னை உயிர்த்தெழுப்புவேன். யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம்.
தேவன் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலம் ஆயத்தப்படுத்துகிறார். யோவான் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உலகத்தில் துன்பம் உண்டாகும், ஆனால் திடமாயிருங்கள். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். அவன் வாக்குத்தத்தம் உண்மையானது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கர்த்தர் உன்னை ரட்சிப்பார். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நாம் விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்படுகிறோம். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உன்னை புதிய பாதையில் நடத்துவார். எசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவன் கதவுகளை திறப்பான், எவரும் மூட மாட்டார்கள். வெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நீ ஜெயிக்கிறவனாக இருப்பாய். வெளிப்பாடு இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் உனக்கு இரட்சிப்பை அளிப்பார். சங்கீதம் தொன்னூற்றி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அவர் உனக்கு எதிர்காலத்தை நம்பிக்கையும் தருவான். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தர் உன் கால்களை விசாலமாக்குகிறார். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். உன் நம்பிக்கைக்கு முடிவு இரட்சிப்பு. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவன் உன் கண்ணீரை
துடைப்பான். வெளிப்பாடு இருபத்தி ஓராம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவன் எல்லாவற்றையும் நன்மைக்கே நடத்துகிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். நம்பிக்கை வெட்கப்பட செய்யாது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தரை நம்புகிறவன் சியோன் மலை மேல் அசையாதவன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தர் உனக்கு ஆனந்தத்தை தருவார். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தேவன் நமக்கு நிலைவாழ்வு தந்தார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தர் உன்னோடு இருக்கும் காலத்தின் கடைசி வரை. மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அன்பானவர்களே, நீங்கள் கேட்ட இந்த நூறு ஆறுதல் தரும் இறைவசனங்கள் உங்கள் இதயத்தில் சமாதானத்தையும் நம்பிக்கையும் அளிக்கட்டும். உங்கள் துன்ப காலங்களில் ஆண்டவர் உங்களுடன் இருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறக்காதீர்கள். இன்னும் இத்தகைய இறைவார்த்தை வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்து மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.